வானம் இன்றும் நேற்று போல் கருத்து முகில் மூடி வழிகசிய குளிர்ந்தது. இன்று என் மனதில் இனம் புரியாத நிலை தோன்றி மௌனமானது. அன்று இப்படி ஒரு பொழுதில்தான் சித்திரை வந்து எங்களை வதைத்தது. நித்தம் வந்துதான் போகிறது புது வருடம். ஒவ்வொரு ஆண்டும் மலர்ந்து விடுகின்றது. இந்த வருடம் மீண்டு வருகின்றது முள்ளிவாய்க்கால் துயரம் மனதில். வைகாசியில் அது நீறாகிய போது சித்திரையில் அது கொழுந்து விட்டெரிந்தது. எங்களில் பலரை அன்று நீறாக்கி வெயிலில் வெந்து மண்ணோடு கலந்தது. மப்பும் மந்தாரமும் அப்படி இருந்ததா அன்று? விமானம் வீசிய குண்டு வானில் முட்டிய கந்தகப் புகை. முகில் தெரிய அன்று வாய்ப்பு இல்லைத்தான். இடையிடையே வானில் ஆதவன் கதிர் கண்டதுண்டு. சித்திரை வெயில் உடல் வியர்த்தது, ஆடைகள் நனைந்துவிடும். ஆனாலும் எனக்கு நினைவில்லை. 2029 இல் ஒரு சித்திரை சித்திரவதையாகத்தான் நினைவிருக்கின்றது எனக்கு. வதைப்பட்ட உணர்விது. துப்பாக்கி குண்டும் விமான குண்டும் கூரையில்லாத குடிசையும் விடத்தல் அளித்தன. கூடவே நம்மில் பலரை நம்மிடம் இருந்த நம்பிக்கையை அளித்தது. ஈற்றில் நினைவுகள் மட்டுமே. தப்பி பிழைத்தவர் பலர் இங்கே நடைபணமாக ஆண்டுகள் 15 ஆனபோதும் நிலை அதுவாக. 2024 இல் ஒரு சித்திரை என்றும் வந்துவிட்டது. புத்தாண்டாக கொண்டாடி மகிழ்ந்திட எப்படி எனக்கு எந்த மனதில் மகிழ்வு? அன்றும் சரி என்றும் சரி நான் நிற்பதென்னவோ ஒரே இடம். பிணங்களிடையே அன்று மனங்கள் கூட உணராத கல்லாய்ப்போன உடலில் தங்கிய உயிராக என் உயிர். நடைபிணங்களாக பலரென்று வாழும் ஈழத்து மண்ணில் தான் என்று வாழ்கின்றேன். வாழ்வை வெறுத்து படைத்தவன் பறிக்கும் வரை பேயறைந்த மனிதருள் நானும் ஒருவராக. கதை பேசி ஆறிட கதைத்து ஆற்றிட உணர்வை மதித்து உரமூட்டும் உறவில்லாது. ஆமாம் என்று சித்திரை வந்து நித்திரை கலைந்து நினைவதை தட்டிவிட்டபடி அன்று இறந்த என் அக்காவின் பிள்ளை தட்டி எழுப்பிவிட்டதால் புத்தாடை பூட்டியபடி. நன்றி.